இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொலிகளின் முன்னுரை காணொலி பாகம் 1. முதல் காணொலியில் சொன்னது போல மரியன்னை கொடுத்த காட்சிகளின் எண்ணிக்கை 386. இதில் தீர்க்க தரிசனங்கள் கொடுத்த காட்சிகள் சில மட்டுமே. பல காட்சிகளில் அன்னை கொடுத்த செய்தி அந்த இடங்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் தீர்க்க தரிசனங்களின் செய்தி கொடுத்த காட்சிகளின் தீர்க்க தரிசனங்கள் உலகம் முழுமைக்கும் ஆனது. ஆகவேதான் நாம் வரப்போகும் காணொலிகளில் உலக அனைத்திற்கும் அன்னை சொன்ன தீர்க்க தரிசனங்களின் காட்சிகளை பற்றி காண இருக்கிறோம். அவற்றை தொடங்கும் முன் சில முக்கியமான விவரங்களை இந்த காணொளியில் காண இருக்கிறோம். இவை நாம் அந்த தீர்க்க தரிசனங்களை முழுமையாக புரிந்து கொள்ள உதவும் என்று நம்புகிறோம். 1. அன்னையின் உருவம் ஒவ்வொரு காட்சியின் போதும் வெவ்வேறாக இருப்பதை நாம் அறிவோம். அதாவது முகச்சாயல், அணிந்திருக்கும் ஆடை முதலானவை. பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் அன்னை எந்த இடத்தில், அதாவது எந்த நாட்டில் காட்சி கொடுக்கின்றார்களோ அந்த நாட்டின் பாரம்பரிய உடையிலோ அல்லது அங்கு நடைமுறையில் என்ன முறையான ஆடை வழக்கம் உள்ளதோ அதுபோல அங்கு அளிக்கும் காட்சியில் உடை அணிந்திருப்பார்கள். அங்கு உள்ள மக்களின் முகசாயலும் அவர்களது முகத்தில் பிரதிபலித்து இருக்கும். இதை ஆங்கிலத்தில் இன்க்ளூசிவிட்டி என்று அழைப்பார்கள். அதாவது உள்ளடக்கம் என்பது பொருள். அதாவது அவ்வாறு காட்சி கொடுக்கும்போது அம்மக்களுக்கு அன்னையோடு ஒரு நெருக்கம், அதாவது தங்களோடு அவர்களால் அன்னையை தொடர்பு படுத்திக் கொள்ள உதவும் வகையாக. மற்றும் ஒரு காரணம், பொதுவாக அன்னை இந்த தீர்க்க தரிசனங்கள் காட்சிகளில் படிப்பறிவு இல்லாத ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு தான் காட்சியில் தோன்றியிருக்கிறார்கள், ஒன்றிரண்டை தவிர. அக்குழந்தைகளுக்கு ஒரு அந்யோன்யத்தை கொடுப்பதற்காக அந்த இடத்தில் உள்ளவர்களைப் போல் தோன்றியுள்ளார்கள். சிறுவர்கள் மிகவும் பயந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அந்த இடங்களில் வரும் வாழும் பெண்களைப் போன்ற முகபாவனையில் உடையில் இருந்ததால் குழந்தைகள் கொஞ்சம் பயமின்றி உரையாட வசதியாகவும் அன்னை இவ்வாறாக தோன்றியுள்ளார்கள். எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர்கள் நம் தெய்வ அன்னை. இரண்டாவது காரணம், படிப்பறிவு இல்லாத ஆடு மேய்க்கும் சிறுவர்களை தேர்ந்தெடுக்க காரணம், அந்த தீர்க்க தரிசனங்களை காட்சி காண்பவர்கள் தாங்களே உருவாக்கி சொல்லும் கதையாக மற்றவர்கள் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக. உதாரணமாக, இக்காட்சியின் செய்திகளை நன்றாக படித்த ஒரு பெரியவர்களுக்கு சொல்லியிருந்தால் மற்றவர்கள் கண்டிப்பாக அதை நம்ப மறுப்பார்கள். உலக நடப்பை வைத்து அவர்களே கதை கட்டுவதாக சொல்வார்கள். சிறுவர்களையே நம்ப மறுத்தவர்கள்.
இந்த தீர்க்க தரிசனங்களை கண்ட குழந்தைகள் எழுத படிக்க தெரியாதவர்கள், அவர்கள் பள்ளிக்கூடமே செல்லாதவர்கள், காடு மலைகளிலேயே வாழ்ந்தவர்கள், அவர்கள் வாழ்ந்த இடத்தை தவிர மற்ற எதையும் அறியாத சிறுவர்களாக இருந்தார்கள். ஆகவே குழந்தைகள் ஏதோ புத்தகத்தில் படித்தவைகளை சொல்கிறார்கள் என்றோ அல்லது யாராவது சொன்ன கதைகளிலிருந்து சொல்கிறார்கள் என்று யாரும் சொல்வதற்கு இல்லை. ஏனெனில் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் வெளி உலகத்தோடு தொடர்பு இல்லாத இடங்களாக மிகவும் பழங்காலத்து எளிமையான வாழும் இடமாக இருந்தது. காட்சியில் சொன்ன நிறைய விஷயங்கள் அக்குழந்தைகளுக்கு புரியவே இல்லை. அவர்கள் அச்செய்தியை கேட்டு சொல்லும் தூதுவர்களாக மட்டுமே இருந்தனர். அந்த காட்சிகளின் நம்பத்தக்க தன்மைக்காக அன்னை இவ்வாறு படிப்பறிவில்லாத ஆடுமேய்க்கும் கள்ளங்கபடமற்ற தூய உள்ளம் கொண்ட குழந்தைகளிடம் இவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனங்களை கூறியுள்ளார்கள். ஞானம் நிறைந்த கன்னியே என்று நாம் அழைப்பது எவ்வளவு பொருந்துகிறது. இக்குழந்தைகளின் வயது பொதுவாக 9லிருந்து 12 வயதுக்குள்ளாகவே உள்ளது. 3 குழந்தைகள் மட்டும் 6, 8, 15 வயது கொண்டவர்கள். இச்செய்தியின் நம்பத்தக்க தன்மைக்காக இவ்வயதில் உள்ள குழந்தைகளை அன்னை தேர்ந்தெடுத்து உள்ளார்கள். நம்பத்தக்க தன்மைக்காக. இதை ஆங்கிலத்தில் அத்தன்டிசிட்டி என்று அழைப்பார்கள். 3. இந்த தீர்க்க தரிசன காட்சிகளில் சொல்லப்பட்டு இருப்பது மக்கள் மனம் திரும்பி வாழாவிட்டால் கடவுளின் தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதே. இறைவாக்கினர் ஆமோஸ் நூலில் அதிகாரம் 3 இறைவசனம் 7 பின்வருமாறு கூறுகிறது. தம் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களுக்கு தம் மறைபொருளை வெளிப்படுத்தாமல் தலைவராகிய ஆண்டவர் ஏதும் செய்வதில்லை என்று. பழைய ஏற்பாட்டிலிருந்தே நாம் காண்கிறோம். மக்களின் பாவம் அதிகரிக்கும் போது கடவுள் அதனால் மனம் வருந்தி பாவத்தின் அதிகரிப்பை தடுப்பதற்காக கடவுள் அம்மக்களுக்கு தண்டனை அளிக்க முடிவெடுக்கும் போதெல்லாம் இறைவாக்கினர் வழியாக முதலில் அம்மக்களுக்கு அதை அறிவிக்கிறார். எந்த இடத்திலும் கடவுள் முன்கூட்டியே அறிவிக்காமல் மக்களை தண்டிக்கவே இல்லை. ஏனெனில் அவர் அன்பே உருவானவர். மக்களை அழிப்பது அவர் விருப்பமல்ல, மாறாக மக்கள் மனம் திருந்தி கடவுளிடம் திரும்ப வேண்டும் என்பதே அவர் விருப்பம். பழைய ஏற்பாட்டில் இறைவாக்கினர்களை அனுப்பிய கடவுள் நாம் வாழும் இந்த இறுதி காலத்தில் நம் தேவ அன்னையை அனுப்பியுள்ளார். இறுதி காலம் என்று சொல்வது உலகத்தின் அழிவு என்று அர்த்தமல்ல. திருவெளிப்பாட்டு நூலில் சொல்லப்பட்டுள்ளது போல அமைதியின் காலமாகிய மில்லினியம் ஆண்டு காலம் தொடங்குவதற்கு முன் உள்ள காலகட்டத்தின் இறுதி காலம் என்பதாகும். உலகத்தில் பாவத்தின் ஆதிக்கம் தலைவிரித்தாடுவதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அறிந்து வருகிறோம் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. நோவா காலத்தில் எவ்வாறு பாவத்தின் அளவு அதிகரித்ததன் காரணமாக ஆண்டவர் வெள்ளத்தை அனுப்பி உலகை சுத்திகரித்தாரோ, அதுபோல இன்றைய காலத்தின் பாவ அழுக்கை அகற்ற ஆண்டவர் கண்டிப்பாக தண்டனையை அனுப்ப இருக்கிறார். அவரே அதை தடுக்கவும் விரும்புகிறார். அதனால்தான் நம் தேவ அன்னையின் மூலம் வரவிருக்கும் தண்டனையை முன்கூட்டியே அறிவித்துள்ளார். அதை கேட்டு நாம் மனம் திருந்தி பாவ வழியை விட்டு விலகி அவரிடம் சென்று விட மாட்டோமா என்று ஏங்குகிறார். நீதியின் தண்டனையை கொடுக்காமல் இருக்கவே தேவ அன்னையை அனுப்பியுள்ளார். தேவ அன்னையின் தீர்க்க தரிசனங்களை கேட்டாவது நாம் மனம் திருந்த கடவுள் விரும்புகிறார். நான்காவது, உலகில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் அனைத்தும் மக்கள் மனம் திருந்த வேண்டும் என்பதற்கான அறிகுறிகளே. இவை திருத்தும் நோக்கத்தோடு கொடுக்கும் சிறிய தண்டனைகள் ஆகும். அதாவது நிலநடுக்கம், புயல், வெள்ளம், கடும் மழை, நிலச்சரிவு போன்றவைகள். ஏனெனில் பாவத்தின் அளவு மிக அதிகமாகிவிட்டது. கடவுளை அவதூறாக பேசுவது, கடவுளை அவமரியாதை செய்வது, கடவுளுக்கு பயப்படாமல் செய்யும் துணிகரமான செயல்கள், அதாவது ஓரின சேர்க்கை, திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்வது, கெட்ட உடலுறவு காணொளிகளை காணுவது, விபச்சாரம், இன்னும் இது போன்றவைகள் அதிகரித்து விட்டன. கடவுள் உருவாக்கிய அனைத்திற்கும் எதிரான பாவங்களே இத்தண்டனைகள் நம்மேல் வர காரணம். இந்த சிறிய திருந்த வேண்டி கடவுள் கொடுக்கும் தண்டனைகள் ஆங்கிலத்தில் மைனர் சாஸ்டைஸ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுதாவது நாம் அனைவரும் மனம் திருந்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் தேவ அன்னை தீர்க்க தரிசனங்களில் சொல்லியிருக்கும் மேஜர் சாஸ்டைஸ்மெண்ட், அதாவது மக்களை திருத்துவதற்காக கடவுள் கொடுக்கவிருக்கும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத நோவா கால வெள்ளப்பெருக்கு போன்ற பெரிய தண்டனைகளை நாம் அனுபவிக்க நேரிடும். நோவா கால வெள்ளப்பெருக்கு என்று ஒரு உதாரணத்திற்கு சொல்லப்பட்டது. அதாவது அது போன்ற மிக பெரிய பயங்கரமான தண்டனை நம்மை வந்து சேராமல் இருக்க நாம் தேவ அன்னையின் தீர்க்க தரிசனங்களை கேட்டு மனம் மாற உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சீடர்கள் நம் ஆண்டவராகிய இயேசுவிடம் பின்வருமாறு கேட்டார்கள்: உமது வருகைக்கும் உலக முடிவுக்கும் அறிகுறி என்ன, எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள். அதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கூறிய பதில் 6-8 இறைவசனத்தில் பின்வருமாறு சொல்லப்படுகிறது.
போர் முழக்கங்களையும் போர்களை பற்றிய செய்திகளையும் கேட்கப் போகிறீர்கள். ஆனால் திடுக்கிடாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இவை நிகழத்தான் வேண்டும். ஆனால் இவையே முடிவாகா. நாட்டை எதிர்த்து நாடும், அரசை எதிர்த்து அரசும் எழும். பல இடங்களில் பஞ்சமும் நிலநடுக்கங்களும் ஏற்படும். இவை அனைத்தும் பேறுகால வேதனைகளின் தொடக்கமே. பேறுகால வேதனையை பற்றிய விளக்கத்தை காண்போம். பேறுகால வேதனை தொடங்கும் போது வேதனையின் அளவு குறைவாகவும் வேதனையின் இடைவெளி அளவு குறைவாகவும் இருக்கும். நேரம் செல்ல செல்ல வேதனையின் அளவு கூடும் மற்றும் வேதனையின் இடைவெளி குறையும். பேறுகால வேதனையின் முடிவில் சொல்ல முடியாத அளவு வேதனை இருக்கும். அந்த வேதனை தொடர்ந்து இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 6-8 வசனத்தின் நிகழ்ச்சிகள் பேறுகால வேதனையின் தொடக்கமே என்று கூறியுள்ளார். அப்படியென்றால் இப்பொழுது நாம் உலகில் கண்டு கொண்டிருப்பவைகள் தொடக்கமே. இனிமேல் அனைத்தும் அதிகரிக்கவே செய்யும். இவை நிகழத்தான் வேண்டும் என்றும் இவை முடிவாகாது என்றும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கூறியுள்ளார். ஆகவே நமக்கு அறிவிக்கப்படும் செய்திகளை கேட்டு நாம் மனம் திருந்தி நம் பாவ வழிகளை விட்டுவிட்டு கடவுளோடு இன்னும் அதிகமாக ஒன்றித்து வாழவே இந்த தீர்க்க தரிசனங்களை நமக்கு நம் தேவ அன்னையின் மூலம் ஆண்டவர் அனுப்பியுள்ளார். நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து தியானிக்கவும். தூய பெர்னதத்து தம் காட்சியில் கண்டவற்றை ஆண்டவரிடம் சொன்னபோது அதை நம்பாதவர்களிடம் பின்வருமாறு கூறியுள்ளார். என்னுடைய வேலை நான் கேட்டவற்றை உங்களிடம் சொல்வதுதான், நம்ப வைப்பது அல்ல என்று. ஆகவே தீர்க்க தரிசனங்களை அறிவிக்கிறோம், நம்புவது அவரவர் விருப்பம். இந்த தீர்க்க தரிசனங்களை பற்றி திருச்சபையின் கருத்து பின்வருமாறு: அது அவரவர் விருப்பம், நம்பாவிட்டால் மோட்சம் கிடைக்காது என்று கிடையாது. ஆனால் அவற்றில் சொல்லப்படும் நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது நம் ஆன்மீக வாழ்வுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்று அறிவுறுத்துகிறது. இந்த தீர்க்க தரிசனங்கள் என் வாழ்வை மாற்றவும் ஆண்டவரிடம் மிக மிக அதிகமாக நெருங்கி வரவும் என் வாழ்க்கையில் செய்த சிறு தவறுகளை மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து விண்ணகத்திற்கு செல்ல தினமும் உழைக்க கற்றுக் கொடுத்தது. ஒவ்வொரு நொடியும் தவறி விழும் ஒவ்வொரு தருணமும் மீண்டும் எழுந்து வாய்ப்பு இருக்கும்போதே அவற்றை திருத்திக் கொள்ள ஒவ்வொரு நொடியும் உதவுகிறது. நான் கற்றுக்கொண்ட இந்த விஷயங்களையும் அதன் மூலம் பெற்றுக்கொண்ட விடுதலையையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் தான் இந்த சிறிய முயற்சியை மிகவும் பயபக்தியோடு முழு பற்றுதலோடு உங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க முயற்சிக்கிறேன்.
நீங்களும் பயனடைய நம் ஆண்டவரிடமும் நம் அன்னையிடமும் தினமும் மன்றாடுகிறேன். இவை உங்களை வந்தடையவும் அதன் விவரத்தை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பரிசுத்த ஆவியானவர் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்றும் தினமும் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் அனைவரிடமும் இதை சொல்லவும். நேரம் குறைவாக உள்ளது. கடைசியாக சொல்ல முனைவது என்னவென்றால், அனைத்து தீர்க்க தரிசனங்களும் மாறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதாவது தீர்க்க தரிசனங்களை நம் தேவ அன்னை அறிவிக்க காரணம், அவற்றை கேட்டு மக்கள் மனம் மாற வேண்டும், பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்பதே. அப்படி பாவத்தை விட்டுவிட்டு மனம் மாறினால் தீர்க்க தரிசனங்களில் சொல்லப்பட்டு இருக்கும் தண்டனைகளை கடவுள் குறைப்பார் அல்லது அனுப்ப மாட்டார். இது ஆதிகாலத்திலிருந்தே நடப்பவை. பல உதாரணங்கள் உண்டு. ஒன்றை மட்டும் சொல்கிறேன். நினிவே நகரத்தின் பாவத்தின் பொருட்டு அதை தண்டிக்க போவதாக கூற சொல்லி ஆண்டவர் ஜோனா தீர்க்கதரிசியை அனுப்பினார். ஆனால் மக்கள் அதை கேட்டு மனம் திருந்தி பாவங்களை விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி மன்றாடியதால் அவர்களை தண்டிக்கவில்லை என்பதை நாம் அறிவோம். ஏனெனில் ஆண்டவர் அவ்வளவு நல்லவர், நம்மேல் மிகவும் அன்புள்ளவர். அவர் விரும்புவது நம் மனமாற்றமே. ஆகவே இந்த வரப்போகும் காணொளியில் சொல்லப்படும் நம் தேவ அன்னையின் தீர்க்க தரிசனங்களை கேட்கும்போது பயப்படாமல் நம் பாவ வழிகளை விட்டு விலகி மனம் மாறி ஆண்டவரிடம் இன்னும் அதிகமாக நெருங்குவோம். அதைத்தான் நம் ஆண்டவரும் நம் தேவ அன்னையும் விரும்புகிறார்கள். தீர்க்க தரிசனங்களின் நோக்கமும் அதுவே. நாம் செய்ய வேண்டியவை பின்வருமாறு: மனமாற்றம், பாவ சங்கீர்த்தனம், உண்ணா நோன்பு, பாவ வழிகளை முழுவதுமாக விட்டுவிடுதல், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தின திருப்பலிக்கு செல்லுதல், அதிகமாக ஜபமாலை ஜபித்தல் மற்றும் நேரத்தை ஜபத்தில் செலவிடுதல், முக்கியமாக பாவிகள் மனம் திருந்த வேண்டிக் கொள்ளுதல் மற்றும் அதற்காக நிறைய பரிகாரங்கள் பரித்தியாகங்கள் செய்வது மட்டுமே நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள். முக்கியமாக நம் குடும்ப உறுப்பினர்கள் மனம் மாறுவதற்காக நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். மற்றவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாம், பயம் கொள்ள வேண்டாம். மேற் சொன்னவற்றை செய்துவிட்டு ஆண்டவர் நம்மை எப்படியும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். இந்த நிறைய புனிதர்கள் இந்த காலகட்டத்தில் வாழ ஆசைப்பட்டதாக திருச்சபை வரலாறு கூறுகிறது. ஏனெனில் கடவுளை எளிதாக மறுதலிக்கும் இந்த காலகட்டத்தில் நாம் ஆண்டவர் மீது அன்போடு விசுவாசத்தோடு வாழ்கிறோம் அல்லவா? அவர் மேல் நம்பிக்கையோடு இருக்கிறோம் அல்லவா? இதற்கான பிரதிபலன் நமக்கு பல மடங்கு ஆண்டவரிடத்திலிருந்து கிடைக்கும் அல்லவா? இந்த பாக்கியத்தை பெற பல புனிதர்கள் ஆசைப்பட்டதாக திருச்சபை வரலாறு கூறுகிறது.
எனவே நாம் அனைவரும் இறைவனால் இந்த காலகட்டத்தில் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெப வீரர்கள். எவ்வளவு ஒரு பாக்கியம்! அடுத்த காணொளியில் எந்தெந்த காட்சிகள் எங்கெங்கு எப்போது யாருக்கு யார் மூலம் கொடுக்கப்பட்டது என்பதை காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.